Saira. என் உயிரின் உயிரானவர்களே, மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு அதிசயத்தை கொடுக்க போகுது. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில உங்களோட கஷ்டத்துக்கு தீர்வு அப்படின்றது ஒரு வெற்றியா அது மாறப்போகுது. ஒரு சைராமுடைய மிகப்பெரிய மிராக்கல்ஸை நான் சொல்ல போறேன், அதை நீங்க கேளுங்க. அனைத்து வழிகளும் அடைக்கப்பட்டது. எந்த வழியும் அவங்களுக்கு திறக்கலை, காண்பிக்கப்படலை. சாயப்பா மேல உறுதியான நம்பிக்கை மட்டும் இருந்தது. ஆனாலும் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. கடைசியில கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடுவோம், என் வாழ்க்கை காப்பாத்துனா காப்பாத்தட்டும், இல்லை முடிக்கணும்னா கூட முடிக்கட்டும், ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம வாழணும், வாழ்ந்து சாதிக்கணும், கோழையா மட்டும் இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி நான் முயற்சிகள் செஞ்சேன். எதை எதை எல்லாம் இழந்தனோ, இழந்தது எனக்கு எதுவும் கிடைக்கல. ஆனா இழந்ததை விட பல மடங்கு மதிப்புள்ளதை சாயப்பா எனக்கு கொடுத்தாங்க. நான் கிட்டத்தட்ட நாலு வருஷமா அன்பே சாய் ஆடியோவை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதன்படி நடக்கிற. எனக்கு பெரிய கதவு திறக்கப்பட்டாச்சு. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். என் வாழ்க்கையில இழந்தது அப்படின்றது எனக்கு நன்மைக்கே அப்படின்னு நிறைய பதிவில் நான் கேட்டிருக்கேன் அன்பே சாயில. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இந்த உண்மையை நிச்சயமா நீங்க பலருக்கு சொல்லணும். ஏன்னா பலரும் வாழ்க்கையில பயந்து இருக்காங்க, இப்படி இழந்துட்டோமே, இனி பெறப்போவது ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு. அதனால இழந்ததை விட பல மடங்கு நான் சாயப்பாவோட அருளால பெற்றேன். என் மூச்சு நிற்கிற வரைக்கும் சாயப்பா தான். என் மூச்சு நிற்கிற வரைக்கும் என்னுடைய கடமைகளை நான் சிறப்பாக செய்வேன். யாரையும் சார்ந்து இல்லாமல் எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை சாயப்பா அமைச்சு கொடுத்துருக்காது கொடுத்துருக்காரு. அதை நான் காப்பாற்றுவேன், அவருடைய பெயரை காப்பாற்றுவேன், அன்பே சாயில சாட்சியாக நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
எவ்வளோ பெரிய அருமையான வார்த்தைகள் இல்லை, எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தைகள் இல்லை. ஸோ கஷ்டங்கள் வந்தால் நம்ம விட்டுட்டு போயிடுறோம். கஷ்டங்கள் வந்துடுச்சுன்னா மனுஷனையும் விட்டுட்டு போயிடுறோம், கடவுளையும் விட்டுட்டு போயிடுறோம், வாழ்ந்த வீட்டையும் வாழ்ந்த ஊரையும் விட்டுட்டு நம்ம போகிறோம். ஏன்னா அவ்வளோ பயந்து பயந்து இருக்கோம். ஒரு சாய்ராமுடைய கண்ணீர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ வந்து யாரோ சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லை, கண்டிப்பாக உங்கள் கணவர் உங்களை விட்டுட்டு போயிடுவார், நீங்கள் வாழ்க்கையில் தத்தளிக்கக்கூடிய காலம் வரும் அப்படின்னு சொன்ன உடனே எங்கே தன் கணவர் விட்டுட்டு போயிடுவாரோன்னு சொல்லி இவங்க கணவரையும் அவங்க மகளையும் விட்டுட்டு இவங்க போயிட்டாங்க. அப்போ அந்த கணவருக்கும் மகளுக்கும் கொடுத்த வலி வேதனை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மறுபடியும் அவங்க சொல்றாங்க என்கிட்ட, வாழ்க்கையில ஒரு முட்டாள்தனமான ஒரு கீழ்த்தரமான முடிவை எடுத்து இன்னைக்கு வரைக்கும் தலை நிமிர்ந்து வாழ முடியாத அளவுக்கு பாவங்களால் நான் சூழப்பட்டேன். கண்டிப்பா கடவுள் என்னை மன்னிக்க மாட்டாரு. கணவனையும் பெத்த குழந்தையையும் விட்டுட்டு பயந்து இன்னைக்கு என் வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு மோசமான நிலையில போகுது. ஆனா இன்னைக்கு எனக்கு எவ்வளோ வலிகள் இருந்தாலும் நீ பண்ணது தப்புக்கான தண்டனைன்றது எனக்கு தெரியுது. ஆனாலும் என்னோட கணவர்கிட்டயோ என் மகள்கிட்டயோ நான் எவ்வளவோ முய முயன்றோம் முயற்சி செய்தும் அவங்கள நெருங்க முடியல. இப்போ அவங்க ரொம்ப நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்கன்றதுக்காக நான் சந்தோஷமாக இருக்கிறதா, இல்லை நான் பாவம் பண்ணிட்டேன்றதுக்காக இப்படி மோசமான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கேனான்னு தெரியலையா? இது ஒரு பாடமாக இருக்கட்டும், தயவு செய்து இதையும் சொல்லுங்க அப்படின்னாங்க. ஸோ ஒரு மனுஷன் பயத்தினாலையும் தப்பு செய்கிறான். ஸோ தப்பு செஞ்சால் பாவம் பாவம்தான். பயத்தினால தப்பு பண்ணாலும் பாவம்தான். பயமே இல்லாமல் தைரியமாக தப்பு பண்ணாலும் பாவம் பாவம்தான். ஒரு கொலை நடந்திருக்குன்னா அதுக்கு தண்டனை இருக்குது. உன்னோட கொலை மோட்டிவ் பிளான் பண்ணி பண்ணாலும் உனக்கு தண்டனை இருக்குது. எமோஷ்னலாக நீ கொலை பண்ணாலும் தண்டனை இருக்குது.
அப்போ வாழ்க்கையில் பயம்ன்ற ஒரு விஷயமும், என் வாழ்க்கையில் இழந்துட்டோமோன்னு சொல்லி இருக்கக்கூடிய எமோஷ்னலும், என் வாழ்க்கை மாறிடுச்சேன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு ஏக்கமும் இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியான இடத்துக்கு போக முடியாத அளவுக்கு அது உங்களை சூழ்ந்துக்கும். ஸோ திறக்கப்பட்ட கதவுகள், சாரி அடைக்கப்பட்ட கதவுகள் ஏன் திறக்கப்படலை? நம்ம மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கொடுத்தோம். அடைக்கப்பட்ட கதவுகள், ஒரு கதவு அடைச்சதுன்னா இன்னொரு கதவு திறக்கணும். அந்த இன்னொரு கதவு திறக்கணும்னா அதுக்கு சாவி வேணும். அந்த சாவி தான் நம்பிக்கை. நம்பிக்கைன்ற சாவியை திறந்தா இன்னொரு கதவு ஆட்டோமேட்டிக்காக திறக்கும். அதில் நீ பயணம் செஞ்சா வாழ்க்கையில ஜம்முன்னு வாழலாம். ஒரு அரியணையில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மன்னன் எவ்வளோ சந்தோஷமா, எவ்வளோ நிம்மதியா, எவ்வளோ ஆனந்தமா இருப்பாங்களோ அதை விட நீ சூப்பராக செமையா வாழலாம். ஸோ மன்னனுக்கோ அரியணை இருந்தாதான் சந்தோஷம். ஆனால் நமக்கோ மாட்டு தொழுவத்தில் ஒரு இடம் கிடைச்சா கூட நமக்கு நிம்மதி. ஸோ நிம்மதி அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் வந்துடாது. ஒரு மனுஷன் நிம்மதியாக இருக்கிறான் அப்படின்னா கடவுளோட அனுக்கிரகம் அவனுக்கு இருந்தால் மட்டும்தான் நிம்மதியாக இருப்பான். அவனுக்கு எவ்வளோ வலி வலிச்சாலும் சரி, அவன்கிட்ட ஒரு ஆனந்தம் இருக்கும், ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு நம்பிக்கையும் இருக்கும். ஆனால் சில பேருக்கு பணம் இருந்தால் நிம்மதி, சில பேருக்கு ஒரு அந்தஸ்து இருந்தால் நிம்மதி. அப்போ பணம் இல்லை நிம்மதி இல்லை, அந்தஸ்து இல்லை நிம்மதி இல்லை. ஆனால் இவனுக்கோ பிரச்சனைகள் இருந்தும் இவன் நிம்மதியாக இருக்கானா, இவன் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஸோ நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையை அவன் வீணாக்கல. அவன் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறான். இந்த அடியில எனக்கு வெற்றி வரலன்னா அடுத்த அடியில எனக்கு வெற்றி இருக்குதுன்ற நம்பிக்கையோட அந்த அடியை எடுத்து வைக்கிறான். ஆனா பலர் என்ன பண்றாங்க, இத்தனை அடி எடுத்து வச்சுட்டேன், இப்ப கிடைக்காத வெற்றியா அடுத்த அடியில எனக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லி அந்த பயணத்தை நிறுத்துறாங்க. பாவம் அவங்க, அடுத்த அடியில தான் அந்த வெற்றி இருக்குதுன்னு தெரியாம பாதியோட நிறுத்திட்டாங்க. அன்பே சாயில இருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? முயற்சிகளை தயவு செய்து நிறுத்தாதீங்க. முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் அத்தனையும் முடியும்.
முயன்றவன் தான் வெற்றி பெறறா, முயலாதவன் வெற்றி பெறல. முடியாதுன்னு சொல்றவன் நிறைய, முடியும்னு சொல்றவன் கொஞ்சம். அந்த கொஞ்சம் பேர் வாழ்க்கையில உயரத்துல இருக்காங்க. முடியாதுன்னு சொல்றவன் கீழே கிடக்குறான். நாம கீழே கிடக்கக்கூடிய மனிதர்களா இப்ப இருந்தாலும் மேலே போகக்கூடிய மனிதர்களா நம்ம இருக்க போறோம். அதாவது வெற்றின்ற இடத்துக்கு போகக்கூடிய மனிதர்களா நாம் இங்க இருக்கிறோம். இதுக்கு அத்தனை காரணத்தையும் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கடவுளோட கண் பார்வை உங்க மேல இருக்கு, அவரோட பார்வை உங்க மேல பட்டு இருக்குது. ஒரு குருவோட பார்வை ஒருத்தவன் மேல பட்டுச்சுன்னா அவனுக்கு அடிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கே. குரு பார்வை என்ன ஃபுல்லா சொல்லுங்க, குரு பார்வை கோடி நன்மை. அந்த கோடி நன்மை நமக்கு கிடைக்கும். குருவோட பார்வை நம்ம படணும். குரு எப்படி பார்ப்பாரு? யாரை பார்ப்பாரு? எப்படிப்பட்ட மனுஷனை பார்ப்பாரு? அப்படிப்பட்ட மனுஷனா நம்ம இருக்கிறோமா? உங்க மனசாட்சிக்கு தெரியும், குரு என்னை பார்ப்பாரா, பார்க்காம போயிடுவாரா? ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பார்க்கறான்னா அவனுக்கு அஃபெக்ஷன் இருக்கு, பாசம் இருக்கு, அன்பு இருக்கு, தகுதி இருக்கு. பட் ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை பார்க்கலன்னா அந்த அவரோட பார்வை தப்பு இல்லை, பார்க்க அந்த மனுஷன் வந்து தப்பு செய்கிறான்னு அர்த்தம். ஸோ நல்லவங்க நல்லவர்களை பார்ப்பாங்க, நல்லவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்களை பார்க்க மாட்டாங்க, கெட்டவர்களோட சகவாசம் வைக்கவும் மாட்டாங்க. அப்போ குரு பார்வை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அது தகுதி இருந்தால் மட்டுமே அவரோட பார்வையில் நாம் இடம் பெற முடியும். அவரோட பார்வையில் இடம் பெற்றா மிக பெரிய இடத்துக்கு நம்ம போக முடியும், வாழ முடியும், வளர முடியும். ஸோ பலவிதமான வெற்றிகளை பெறவும் முடியும் இந்த ஜென்மத்தில். அப்போ நம்ம வாழ்க்கையில் எங்கே தப்பு பண்ணுறோம்? கமெண்ட் பண்ணுறீங்களா? எங்கே நீங்கள் தப்பு பண்ணுறீங்க வாழ்க்கையில்? எடுத்த விஷயத்த முழுமையாக விடாம செயலாற்றுறீங்களா? இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்குன்னு சில விஷயங்கள் இது முடியாதுன்னு நினச்சி விட்டது ஜாஸ்தியா? லைஃப்பில் நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயத்தால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் சொன்ன சொல்லுவாங்க என்கிட்ட, அன்னைக்கே நான் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் அன்னைக்கு நான் முயற்சி பண்ணலை, அதனால தான் இன்னைக்கு இந்த வழியை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை வச்சு தான் நான் வாழ்க்கையில் புரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பல ஜென்மங்கள் நீங்கள் வாழ்க்கையில் பிறப்பெடுக்கணும்.
இல்லை அடுத்தவனோட அனுபவமும் என்னுடைய அனுபவமாக நினச்சி அதை நான் கற்றுக்கிட்டு அதன்படி நான் வாழ்க்கை வாழ போகிறேன் அப்படின்னா இந்த ஜென்மத்திலே நீங்கள் சூப்பராக செமையாக இருக்கலாம். அதனால தான் இங்கே என்னோட அனுபவம், நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அனுபவம், இன்னும் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சில கேரக்டர்ஸ், சுவாரஸ்யமான கேரக்டர்ஸ், அவங்களோட அனுபவத்தை எல்லாத்தையும் நான் இங்கே கொடுத்துட்ருக்கேன். அதனால் கஷ்டங்கள் வருது அப்படின்னா வாழ்க்கையை முடிக்கணும்னு நினைக்காதீங்க. கஷ்டங்கள் வர்றது அப்படின்னா வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக தொடங்கணும்னு நினைங்க. வாக்கு தத்துவம். கஷ்டங்கள் வருதுன்னா வாழ்க்கையை இன்னமும் சிறப்பாக நம்பிக்கையோட தொடங்கணும். அந்த நம்பிக்கை தான் நீங்கள் யாருன்றதை இந்த உலகத்துக்கு காட்டும். உங்களுக்கு உங்க மேல மதிப்பு வரும். பல பேருக்கு தான் மேல மதிப்பு கிடையாது, தன்னை மதிக்கிறதே கிடையாது. உங்க மைண்டுக்குள்ள நீங்க ஹீரோவா இல்லைன்னா மற்றவங்களுக்கு எப்படி ஹீரோவா இருப்பீங்க? உங்க மைண்டுக்குள்ள உங்க மேல உங்களுக்கு அன்பு இல்லைன்னா மற்றவங்க எப்படி உங்க மேல அன்பா இருப்பாங்க? எல்லாத்தையும் தாண்டி உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை வைக்கலைன்னா மற்றவங்க எந்த முறையில உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க? முடியுமா? நடக்குமா? முடியாது, நடக்காது. அப்போ உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் வெளி உலகத்துக்கு அது ஒரு ஈர்ப்பு சக்தியா மாறுது. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் தான் இன்னமும் ஈர்ப்பு சக்தியா மாறுது. அப்ப எதிர்மறை எண்ணங்களுக்கு அந்த சக்தி இருக்குதுன்னா நேர்மறை எண்ணங்களுக்கு அந்த சக்தி இருக்காதா? அப்ப நேர்மறை எண்ணங்களை நம்ம தியானிக்கணும், நேர்மறையான விஷயத்தை செய்யணும், பேசணும், கேட்கணும், மனசுல ஆழமா விதைக்கணும். அப்பதான் அதற்கு உண்டான ஈர்க்கும் சக்தி வரும். ஒருத்தவனால முடியுது, இன்னொருத்தனால முடியல. ரெண்டு பேரும் மனுஷங்க தான், ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படித்தவங்க தான், ஒரே காலேஜில் படித்தவங்க தான். ஆனால் இவன் டாப்பில் இருக்கா, இவன் நார்மலாக இருக்கா. டாப்பில் இருக்கிறவன் அவனுடைய மிகப்பெரிய முயற்சி, உழைப்பின் மூலமாக அவன் அந்த இடத்துக்கு போனான். இவன் பார்க்குறான், அவனுக்கு நேரம் நல்லா இருக்கு, அவனுக்கு ராசி நல்லா இருக்கு, அவனுக்கு பேக்ரவுண்டு ஸ்ட்ராங்காக இருக்கு, அவனுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, அவனுக்கு பெரிய ஆளுங்கூட தொடர்பு இருக்குதுன்னு இவன் அவனை பார்த்து ஏக்கத்தில் இவன் பாட்டுக்கு உட்காந்துட்டான். ஸோ அது உண்மையான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. யார் என்ன ரெக்கமெண்ட் பண்ணாலும் அந்த மனுஷன் திறமை இல்லைன்னா இந்த உலகம் யாரையும் மதிக்காது.
யாரையும் மதிக்காது. இப்போ எங்கேயோ ஒரு திறமை இருக்குது, அந்த திறமையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ நாம ஒருத்தவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்றதுக்காக அவன் மேலே சேத்த வாரி பூசக்கூடாது. அதே சேறு உங்களுக்கும் வரும். நீங்கள் இன்னும் டெவலப் ஆகலை, அப்போ நீங்கள் அவன் மேலே செவுத்த வாரி பூசுறீங்க, அவனுக்கு அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் மேலே இப்போ செவுத்த வாரி செவ சேத்த வாரி பூசுனா அது உங்களுக்கு இன்னமும் பிரச்சனையை கொடுக்குன்றது ஏன் உங்களுக்கு தெரியல? ஸோ மனுஷனுக்கு இருக்கக்கூடிய குணத்தில் ரொம்ப மோசமான குணம் பொறாமை. இந்த பொறாமையால தான் ஒரு மனுஷன் அழுகிறான். இந்த பொறாமையால தான் மனுஷன் தன்னுடைய திறமையை பார்க்காம, தன்னுடைய வாழ்க்கையை பார்க்காம, தன்னுடைய வழியையும் பார்க்காம அடுத்தவனோட வாழ்க்கையையும் அடுத்தவனோட வழியையும் பார்த்து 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 மனசு நொந்து போய் கடைசியில் வாழ்க்கையை வெறுக்கிறான். ஸோ உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் பாருங்க, அதில் இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயத்த அருமையாக அற்புதமாக சிறப்பாக கற்றுக்கோங்க. நீங்கள் போகாத இடத்துக்கு சாயப்பா கூட்டு போவார். அவர் கூட்டு போகிற இடம் இது வரைக்கும் யாரும் அப்படிப்பட்ட சந்தோஷத்தையும் அப்படிப்பட்ட ஆனந்தத்தையும் ரசித்தது இல்லை, ரசிக்கவும் போகிறது இல்லை. இப்போ எப்படி அந்த சாய்ராமுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு சிறப்பாக வாழ்கிறாங்கன்னா, கடவுள் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் தன் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதுக்கு கொடுத்த உழைப்பும் முயற்சியும் பொறுமையும் கடவுள் அவரை காப்பாற்றி நிறுத்துறாரு. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுற அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் சிறப்பு இருக்கு. ஒர்க்கே பண்ணாதவங்களுக்கு சிறப்பு இல்லை. ஸோ அன்பே சாயில பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் நம்ம ப்ராக்டிக்கலாக பேசுகிறோம். ப்ராக்டிக்கல் இல்லாத விஷயத்த இங்கே பேசலை. உங்களுக்கு எந்தெந்த விஷயங்களை செய்யணும்னு கடவுள் கட்டளையிட்டு இருக்காரோ அந்த விஷயங்களை நீங்கள் முயற்சி செஞ்சு அதை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆர்வம் உங்கள் வாழ்க்கையில் உயர்த்தும் உங்களை. ஸோ மற்றவர்கள் சொன்னாங்க அப்படின்றதுக்காக வாழ்க்கையை வாழாமல் என் வாழ்க்கையை நான் வாழுவேன், அழகான வாழ்க்கையை அற்புதமான வாழ்க்கையை நான் வாழுவேன், நான் சாதிப்பேன், என் சாயப்பா என்னை சாதிக்க வைப்பார், நான் பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய மனுஷனா நான் வாழுவேன். அந்த ஒரு தாட்டு உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா கடவுள் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார்.
நம்பிக்கையோட சொல்லுங்க. எந்த கஷ்டங்கள் வந்தாலும், எந்த மாற்றங்கள் வந்தாலும், எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் நான் வாழ்வேன். இதை என்னால் எல்லா இடத்துலையும் இதை மன உறுதியோட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஆழமாக சொல்லுங்க. என்ன கஷ்டம் கூட, எவ்வளோ கஷ்டமாக இருக்கட்டும், இந்த உலகமே உங்களை வெறுத்து ஒதுக்குனாலும் சரி, நம்பிக்கையோட இருங்க. வெறுத்து ஒதுக்கின உங்களை இந்த உலகம் கொண்டாடும், கொண்டாடியே ஆகும். இது வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்காக நான் இங்கே வந்து தொண்டை கிழிய கத்துல, இது உண்மையான விஷயத்தை சொல்ல தான் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஸோ உலகம் கொண்டாடணுன்றதுக்காக நம்ம செய்யலை. நம்ம வாழ்க்கையை நம்ம சரி பண்ணிட்டா அவர் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் சேர்க்க வச்சு அவர் வெற்றி மாலையை நம்ம தோள் மேலே போட்டு அழகு பார்ப்பாரு. ஓகே, இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி மிகப்பெரிய வெற்றி, அற்புதமான வெற்றி, ஆனந்தமான வெற்றி. உங்களோட வெற்றியை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. எப்போ இந்த கஷ்டத்தை கடந்து போ, இந்த மாற்றத்தை சந்தோஷமா ஏத்துக்கோ, எந்த ஒரு விஷயத்தையும் ஏத்துக்காம தவிர்க்காத. நீ ஏத்துக்காம தவிர்க்கிற வரைக்கும் உன்னோட வெற்றி அப்படின்றது தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். பல பேருக்கு இந்த ஜென்மத்தில் அந்த வெற்றி கிடைக்காம போனதுக்கு காரணமும் இந்த ஒரு விஷயந்தான். கஷ்டத்தை ஏற்றுக்கல, மாற்றத்தை ஏற்றுக்கல. ஏற்றுக்காத பெயினை விட ஏற்றுக்கிற பெயின் ஒன்றும் பெரிய பெயின் இல்லைன்றது காலம் போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே நிறைய பேர் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிஸில் இருக்கீங்க ஏஜில். ஸோ எல்லாருக்குமே இது அற்புதமானது. இன்னும் உங்களுக்கு வாழ்க்கை இருக்குது, வாழ்க்கை இன்னும் இருக்குது. ஏன்னா உயிரோடு இருக்கீங்க. நைட்டு தூங்குனீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறீங்க, ரைட்? அப்போ வந்து வாய்ப்பு இருக்குது. உங்கள் நீங்கள் மூச்சு விடுறீங்க, உணர்வுகள் இருக்குது. ஏன்னா கடவுள் உங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் நீங்கள் கேட்க மறுக்கிறீங்க. கேட்டாலும் அதை செய்யறது இல்லை. அது அவருக்கு மிகப்பெரிய வருத்தத்தை அதுக்கு அவருக்கு கொடுக்குறது. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஆழமாக யோசிச்சு பாருங்க. வாழ முடியாதா என்ன? வாழ முடியாதா?
எத்தனை பேருக்கு வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் வாழ முடியாதுன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்றீங்களா? வாழ முடியும்னா அதுக்குரிய காரணத்தை சொல்லுங்க. வாழ முடியாதுன்னா அதற்கு உரிய காரணத்தை சொல்லுங்க. நீங்க சொல்லக்கூடிய காரணத்தை எந்த அளவுக்கு என்னாலேயோ மற்றவங்களாலேயோ அக்செப்ட் பண்ண முடியுதுன்றதை நம்ம பார்க்கலாம். கமெண்ட்ல நிறைய டிஸ்கஷன் பண்ணலாம், தப்பு இல்லையே. தப்பா என்ன? எத்தனையோ விஷயத்தை வந்து ஆர்கியூ பண்றோம். பட் நல்ல விஷயத்துக்கு ஒரு டிஸ்கஷன் தேவையில்லையா என்ன? கண்டிப்பா தேவை. ஏன்னா ஒரு விஷயத்தை டிஸ்கஷன் அப்படின்னும் போது முடிவு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா அதனுடைய அறிவு தான் நமக்கு தேவை. நம்ம ஜெயிக்கணுன்றதை தாண்டி சொல்லக்கூடிய அறிவுபூர்வமான விஷயமா அது இருக்கா? அது இருக்கிறது நமக்கு எவ்வளோ நல்ல விஷயத்தை பின்னாட்களில் செய்ய வரும்ன்ற முறையில் நம்மளோட டிஸ்கஷன்ஸ் இருக்கிறது தப்பே கிடையாது. ஸோ வாழ முடியாதுன்றதுக்கு காரணமே இல்லை. வாழ முடியாததுக்கு காரணமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு காரணத்தை மட்டும் சொல்லலாம். ஏன்னா வாழ முடியாதுன்னு நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தினதால வாழ முடியாமலே போயிடுச்சு. ஆனால் வாழ முடியல ஆயிரம் காரணங்களை சொல்லலாம். என்ன இல்லை, எது இல்லை? உங்களுக்கு திறமை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலே சொல்ற, திறமை இல்லைன்னு சொல்றவங்க நான் வந்து ரொம்ப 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 அனுதாபப்படுறேன் அவங்க மேல. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சம் உங்களை படைச்சது திறமைசாலின்றதை நிரூபிக்கதான். ஓகே, அது புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் ஏன் உங்களை படைச்சதுன்னா, நீங்க திறமைசாலி, நீங்க ஸ்கில்டு, உங்களால எல்லாமே பண்ண முடியும், உங்களால நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியும், ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், நல்ல மனிதனை நிரூபிக்க முடியும், பல வெற்றிகளை நீங்க பெற முடியும், பலருக்கு உதவியானவர்களா மாறவும் முடியும். அதனாலதான் இந்த பிறப்பு உங்களுக்கு உங்களுக்கு திறமையே இல்லைன்னா இந்த மனுஷ பிறவி நிச்சயமா உங்களுக்கு வழங்கப்படாது. ஔவையார் சொன்னது தெரியுமா உங்களுக்கு? அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. அடுத்த லைன் எனக்கு அது உடன்பாடு இல்லை, சாரி. அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. திரும்பவும் சொல்றேன், நம்மெல்லாம் வந்து சும்மா பாஸ் மார்க் வாங்குறதுக்காக படித்தோம். பட் படித்தது ஆத்திச்சூடியையும் இது மாதிரி நிறைய விஷயங்களை திருக்குறளையும் ஆழமாக படித்தா யாருக்கும் எதுவுமே தேவையில்லை. அதாவது அறிவுரைகளாக இருக்கட்டும், கருத்துக்களாக இருக்கட்டும், வாழ்க்கையில் வாழ வேண்டிய வழிகளாக இருக்கட்டும், இதை பொருள் தெரிஞ்சு படிச்சிருந்தா எல்லாத்துலேயும் நம்ம வந்து சக்ஸஸ் செஞ்சிருக்கலாம். அப்போ அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. நீ பிறந்திருக்க இதுவே ஒரு பெரிய ஒரு சம் ஒரு விசேஷம். அப்போ உன் வாழ்க்கையில நீ விசேஷமா விசேஷத்தை செய்யக்கூடிய மனித, நீ சாதிக்கக்கூடிய மனித, நீ திறமையான மனித, கடவுளோட அருட்பெற்ற குழந்தை. பல பல ஜென்மத்துல நீ ஏகப்பட்ட வெற்றியை குவிச்சிருக்க. இப்போ உன்ன உன்னோட மூளை மங்கி போயிடுச்சு. மங்கின மூளையை செயல்படுத்த ஆரம்பி. தூங்கிக்கிட்டே இருக்கிறவ வாழ்க்கையில உருப்பட மாட்டா. சோம்பேறியா இருக்கிறவ வாழ்க்கையில உருப்பட மாட்டா. ஊரை சுத்துறவனும் வாழ்க்கையில உருப்பட மாட்டான். தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறவனும் உருப்பட மாட்டான். சண்டைக்காரன் உருப்பட மாட்டான். கோபக்காரன் உருப்பட மாட்டான். பொறாமக்காரன் உருப்பட மாட்டான். பேராசை பிடிச்சவன் உருப்படவே மாட்டான். இது எல்லாமே நமக்கு வந்ததால தான் நம்ம உருப்படாம இருக்கோம். ஆனா இது எல்லாத்தையும் அகற்றுவதுன்றது அவ்வளோ பெரிய கஷ்டமா? அழுக்குகள் வருவதுன்றது இயல்பு. நம்ம ஒரு ஷர்ட் எடுக்கிறோம், புத்தம் புது ஷர்ட்டு, அது அழுக்காகுது. அழுக்காகிறத ஷர்ட்டை தூக்கி போடுற போடுறோமா என்ன? மறுபடியும் என்ன பண்ணுறோம்? அதுக்கு தானே சில விஷயங்கள் இருக்குது. சோப்பு இருக்குது, சோப்பு தூள் இருக்குது, தண்ணி இருக்குது, ப்ரஷ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது. யார் யாருக்கு எந்த மாதிரி வசதிகள் இருக்கோ அவங்க அந்த வசதிகள் மூலமாக அந்த அழுக்க போக்கிக்க முடியுமா முடியாதா? அப்போ இந்த மாதிரியான மோசமான எண்ணங்கள் அழுக்கா வந்து நிற்குது. அந்த அழுக்க களைவதற்கு தான் கடவுளோட வழிபாடோ பிரார்த்தனையும். இதை தாண்டின ஒரு சக்தி இருக்கு. நீ எல்லாருக்கிட்டையும் அன்பாயிரு, இனிதான வார்த்தைகளை பேசு, கடும் சொற்களை பேசாத. இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுனா உன் மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் அத்தனையும் அகற்றப்படும். குப்பைகள் குப்பை கூடைக்கு தான் போகணும். குப்பைகள் குப்பை கூடத்துக்கு தான் போகணும். குப்பை கூடையில் இருக்கிறது தெருவுக்கு தான் போகணும். குப்பை கூடையிலே வச்சிருந்தாலும் பிரச்சனை, அந்த குப்பை கூடை வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பிரச்சனை. அப்போ எது எது எங்கெங்கே போய் சேர்க்கணுமோ அது அது அங்கங்கே போய் சேர்த்தாதான் வீடு சுத்தமாக இருக்கும். அப்போ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆயிரம் கோடி குப்பைகள், பல பல ஜென்மத்தினால சேர்ந்த குப்பைகள் அத்தனையும் அகற்றுவதற்கு இந்த பிறவியை பயன்படுத்துறதை தாண்டி புத்திசாலித்தனம் ஏதாவது இருக்குதா என்ன?
எதுவுமே கிடையாது. ஸோ நாம் எல்லாருமே அறிவாளிகள், அற்புதமானவர்கள், அசைக்க முடியாத மனிதர்கள். புரிஞ்சுக்கோங்க, அசைக்கவே முடியாத மனிதர்களாக நாம் இருக்கிறோம். சாய்பாபாவோட அருள் பெற்ற குழந்தையாகவும் இருக்கோம். இப்போ வாழ்க்கையில் வெல்வதற்காக தான் இந்த படைப்பை கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. அதை புரிஞ்சிக்காம இங்கே உலக இன்பத்தில் மயங்கி கிடந்தா மூளை வேலை செய்யாது, மூளை வேலை செய்யாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற்றாதான் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் அந்த வெற்றி கிடைக்கும். நீங்கள் பத்து பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருக்கணும். கடவுள் அதை விரும்புகிறாரு. சில பேர் உங்களை பார்த்து வாழணும், உங்களோட நல்லதை அவங்க ஃபாலோ பண்ணணும். அப்போ அவர்களும் நல்லவராக இருப்பாங்க, அவரை ஃபாலோ பண்ணுறோம் நல்லவராக இருப்பாங்க. ஸோ நம்ம மூலமாக ஒரு நம்பிக்கைக்குரிய வாழ்க்கையும் நம்பிக்கைக்குரிய மனிதனையும் நாம் நிச்சயமாக படைப்பதற்கு உண்டான அத்தனை சக்தியையும் கடவுள் நம்மிடம் வழங்கியிருக்கிறார். இதில் யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா நிச்சயமாக கேளுங்க. ஸோ இதை தான் நம்ம ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா எல்லாமே கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்கும். இதை சொதப்புணுன்னா எல்லாமே சொதப்பிடும். ஸோ வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் இந்த ஜென்மம். இதில் நம்ம என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செய்து சாயப்பா கிட்ட நல்ல பேரை வாங்கலாம். அவர்கிட்ட நல்ல பேரை வாங்கினா இந்த உலகத்துக்கே நல்ல பேர் வாங்கினதற்கு சமன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.